ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வணிகவியல் காமர்ஸ் ப்ளஸ் டூவோட காமர்ஸ் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் இரண்டாம் திருப்புதல் தேர்வில் நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் குரூப்பில். அண்டு then இதிலிருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் இதை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க அந்த கொஸ்டினை ஃபுல்லாக. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணிகவியல் ப்ளஸ் டூவோட original question paper total 21 words. தேசிய பங்குச் சந்தையில் புறத்தோற்றமற்ற பத்திர வர்த்தகம் தொடங்கிய ஆண்டு எது? நவீன சந்தையின் இறுதியான நோக்கம் என்ன? சரக்கு விற்பனை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. திட்டமிடல் என்பது டேஸ் செயல்பாடு ஆகும். வணிக மாற்று சீட்டுகளை வாங்குவதற்கும் விற்பதற்குமான சந்தையை டேஸ் என்று அழைக்கலாம். அதுக்கடுத்து உதவியால் அதிகார பகிர்வு எளிதாக செய்யப்படுகிறது. பொறுத்துக. அதுக்கடுத்து இதை ரீட் பண்ணிக்கோங்க. எயித்து வந்து பார்த்தோமாக்க அறிவியல் பூர்வ மேலாண்மை கோட்பாட்டை உருவாக்கி வளர்த்தவர். 9 வந்து டேஸ் திட்ட அறிக்கையில் துணிகரம் செய்வதற்கான நெறிமுறையை உள்ளடக்கியது. அதுக்கடுத்து 10வது பார்த்தோமாகும் டேஸ் கூட்டம் நிறுவனத்தின் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே கூட்டப்படும். 11 ஒரு இயக்குனர் சரியான டேஸ் உடையவராக இருக்க வேண்டும். 12 சந்தையில் உயர்நிலையில் இருப்பவர் யார்? 13 கடன் பத்திரதாரர் நிறுமத்தின் டேஸ் அல்லர். 14 டேஸ் உதவியுடன் இலக்குகள் அடையப்படுகின்றன. 15 இணைய வழி ஆட்சேர்ப்பு என்பது டேஸ் மூலமே சாத்தியம். 16 மூலதன சந்தை என்பது டேஸ்க்கான சந்தையாகும். 17 நுகர்வோரியல் எனும் சொல் தோன்றிய ஆண்டு. 18 ஒரு நிறுவனத்தில் உள்ள காரணிகள் டேஸ் சூழல் ஆகும். 19 மாற்றுமுறை ஆவணச் சட்டம் 1881 பிரிவு 6 எதை பற்றி இயம்புகிறது? 20 வந்து தொழில் முனைவோரை கீழ் குறிப்பிட்டபடி எப்படி வகைப்படுத்த முடியாது? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க நம்மளுக்கு 2 மார்க் கொஸ்டின். இதில் வந்து 30 வந்து கம்பல்சரி கேள்வி. சரிங்களா? இது மற்றது பார்த்தோம்னா சந்தையிடுகை கலவை வரையறுக்கவும், மூலதன சந்தை என்றால் என்ன, குறைவன் என்றால் என்ன, பங்கேற்று நடத்தல் என்றால் என்ன, உடனடி சந்தை என்றால் என்ன, ஆட்சேர்ப்பின் பொருள் தருக, ஜான் எஃப் கென்னடி கூறிய நுகர்வோர் உரிமைகள் யாவை, பீட்டர் ட்ரக்கரின் மேலாண்மை பணியாது, புறத்திறனேற்றல் என்றால் என்ன. இது கம்பல்சரி வினா 30. பத்தமாக தொழில் முனைவோர் முடிவு எடுக்கும் திறனை பெற்றிருக்க வேண்டிய அவசியம் யாது. அதுக்கடுத்து பார்த்தோமாக 3 மார்க் கொஸ்டின். இதுலேயும் வந்து 40 வந்து கம்பல்சரி வினா. சரிங்களா? IFSC குறியீடு விளக்கு.
மற்றதை பார்த்தோமாக்கும் கரடி ஊக வணிகரை விளக்குக. தாராளமயமாக்கல் என்றால் என்ன? டெய்லரின் மேலாண்மை தத்துவம். மனித வளங்களின் இயல்புகளை எவையேனும் மூன்றினை கூறு. தனியிடச் சந்தை பற்றி விளக்குக. மாவட்ட ஆணையத்தின் உறுப்பினர்கள் யாவர்? நிழல் இயக்குனர் என்று யாரை அழைக்கிறோம்? தொழில்நுட்ப சூழலை விளக்குக. மேலாண்மை நிர்வாக வேறுபாடு தருக. IFSC குறியீடு விளக்குக. இது கம்பல்சரி வினா. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 5 மார்க் கேள்வி அல்லது கேள்வி. இது வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து கவர் ஆக வாய்ப்புகள் இருக்குது ஆனுவல் எக்ஸாமுக்கு. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? காச ஓலையின் இயல்புகள் விளக்கு. பங்குகளுக்கும் கடனீட்டு பத்திரத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் எழுது. இயக்குநரின் தகுதிகள் யாவை? செபியின் அதிகாரங்களை விளக்கு. பணச்சந்தையின் சிறப்பு இயல்புகள் யாவை? நவீன மேலாண்மை கோட்பாடுகள் யாவை? மகளிர் தொழில் முனைவோர் சந்திக்கும் பிரச்சனைகளை விவரி. வியாபாரத்தின் நுண்ணிய சூழல் காரணிகளை விளக்குக. குறிப்பு வரைக. சட்டமுறை கூட்டம், சிறப்பு கூட்டம். குறிப்பு வரைக. STEP, JAM, SEED. 46. முதல்நிலை சந்தை, இரண்டாம் நிலை சந்தை வேறுபாடு தருக. மூலதனச் சந்தையின் பல்வேறு பணிகளை விவரி. நுகர்வோரின் கடமைகளை விவரி. சிறுகுறிப்பு வரைக. காளை விளக்குக. மான் விளக்குக. சரிங்களா? இது ஃபுல்லாக பார்த்தோமாக்க நம்மளுக்கு 5 மார்க் கொஸ்டின். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. ஃபஸ்ட்டு திருப்புதல், அதாவது first revision, second revision, third revision, இந்த 3 கொஸ்டினை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக பாஸ் என்ன நம்ம வந்து 50%க்கு மேலேயே வாங்கிடலாம். So you have to prepare old question paper. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் பேப்பர் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறந்துடாமல் நம்ம சேனல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வேறு ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு மெசேஜ் வரும் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.